நண்பர்களே, நம்ம இப்போ அந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா Royal Enfield நிறுவனத்தில் வந்து புதுசாக வந்து ஒரு ரெண்டு பைக்கை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒரே பைக் தான், ரெண்டு சிசியில் பார்த்தீங்க அப்படின்னா லான்ச் ஆகிருக்கு. இந்த விஷயம் வந்து Royal Enfield ரசிகர்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. இன்னொரு ஆப்ஷன் கிடச்சிருக்கு Royal Enfield பைக் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு. Royal Enfield Bullet Trials அப்படின்னு சொல்லிட்டு இதோட பேர். முந்நூற்றி ஐம்பது சிசிலே லான்ச் ஆயிருக்கு, ஐநூறு சிசிலே வந்து லான்ச் ஆயிருக்கு. முந்நூற்றி ஐம்பது சிசியை பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரேமு பைக்கில் வரக்கூடிய அந்த சேசிஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு நிறத்தில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஐநூறு சிசி பைக்கில் பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் டேங்கோட டிசைனு, சைடில் வரக்கூடிய பேனல்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புல்லட்டில் வந்து எப்படி இருக்குமோ அதே வடிவமைப்பில் தான் இந்த பைக்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன மாதிரி மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இன்ஜின் அப்படின்னு வரும்பொழுது முந்நூற்றி ஐம்பது சிசியில் வந்து முந்நூற்றி நாற்பத்தாறு சிசி இன்ஜின், இருபது பிரேக் ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும், இருபத்தி எட்டு நியூட்டன் மீட்டர் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். ஐநூறு சிசி பைக்கில் வந்து நானூற்றி தொண்ணூத்தொன்பது சிசி இன்ஜின், இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து பிரேக் ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும், நாற்பத்தி ஒன்று புள்ளி மூணு நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ரெண்டு பைக்லையுமே அஞ்சு ஸ்பீடு கியர் பாக்ஸ் வந்து இருக்குது. ஹேண்டில் பார் வந்து பெருசாக வந்து கொடுத்துருக்காங்க. எதற்காக அப்படின்னா ஒரு ஆஃப் ரோடு சாலைக்கும் வந்து ஏற்ற மாதிரி இருக்கணும், வசதியாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு புறமும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து டிஸ்க் வரும். அதே மாதிரி வந்து டுவல் சேனல் ஏபிஎஸ் வசதியும் வந்து பைக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பத்தொம்போது இன்ச்சு வீல் கொடுத்துருக்காங்க, ரியரில் வந்து பதினெட்டு இன்ச்சு வீல் கொடுத்துருக்காங்க. அப்ஸ்வெப்ட் எக்ஸாஸ்ட் மஃப்ளர் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பொதுவாக Royal Enfield பைக்குகளில் சைலன்சர் பார்த்தீங்கன்னா நீளமாக தான் வரும். இந்த பைக்கில் வந்து ஃப்ளாட்டாக இல்லாமல் மேல் நோக்கிய வண்ணம் இருக்கிற மாதிரி வந்து சைலன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பைக்குக்கு வந்து லுக்காக தான் வந்து இருக்குது. அதேமாதிரி Royal Enfield லோகோ பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் டேங்க்கில் வந்து த்ரீ டியில் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. குரோம் ஃபினிஷில் வந்து ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது சிசி பைக் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் ஷோரூம் ப்ரைஸ்லையும், ஐநூறு சிசி பைக் வந்து ரெண்டு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய் ஷோரூம் ப்ரைஸ்லையும் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ Royal Enfield Bullet தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த புதிய பைக்கும் வந்திருக்கு. இதையும் பார்த்துட்டு இந்த பைக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த பைக்கை வந்து தேர்ந்தெடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.